நான் தனியாக
நண்பர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான சைட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு டு ஒரு ஏழ்நூறு தண்ணி இதில் வரும்.
எழுநூறு.
நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியும் வீடு தான். இந்த பின்னாடி வீடு, இது வந்து பஞ்சாயத்து ரோடு பாருங்கள், மண் ரோடு தான். தார் ரோட்டுக்கும் அருகாமையில், அதாவது நம்ம சைட் இருக்கிறது தார் ரோட்டுக்கும் அது நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குங்க. பக்கத்தில் கம்பெனிலாம் ஆயிருக்கு பாருங்கள், பெரிய கம்பெனி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு கம்பெனிங்க, இப்போ வேலை ஆகிட்டுருக்கு. அது என்ன கம்பெனின்னு தெரில, ஆனால் வந்து அருகாமையில் எல்லாமே வீடு நிறைஞ்ச பகுதி தாங்க. பாருங்கள் வீடு பாருங்கள், அதெல்லாம் வீடு சைட்டுக்குள்ள இந்த சைட்டுக்கு சேர்ந்து தாங்க அந்த வீடு கட்டியிருக்காங்க. ஒரு அற்புதமான சைட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தோடு டு காஞ்சி கோயில் ரோட்டில் ஆயமேடு ஆயமேடு என்ற பகுதியில் மெயின் ரோட்டிலிருந்து சும்மா அப்படியே நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குங்க. ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு நிறைஞ்ச பகுதிங்க.
கடை நல்ல மெயின் கடை.
பார்த்தீங்கன்னா சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா சொல்கிறாங்க. அருமையான இடங்க. இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களுக்கு அற்புதமான ஒரு ஏரியா, ஒரு குடிநீர் குடிநீர் வசதி, அதே சமயத்தில் சுற்றி பகுதியில் தோட்டம் அந்த மாதிரி. ஏன்னா சைட் இருக்கிற ஏரியா கொஞ்சம் மேட்டு பகுதி, அதனால் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு ரீச்சேலுக்கும் சரி, உடனடி வீடு கட்டுறதுக்கும் சரி இது ஏதுவாக இருக்கும். நண்பர்களே பாருங்கள், இதை பிடிச்சிருந்துச்சா ஷேர் செய்யுங்க, நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.